பல கதைகளை சொல்கிறதுக்கு ஆசையோடு இருக்கிறேன் இன்னைக்கு ஏடா என்னுடைய பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்லணும் விஜயுடைய புலி படம் நான் வந்து அவர் சொன்ன மாதிரி காசே தான் கடவுளடா டைரக்ஷன் பண்ணுறதுக்கு தான் எனக்கு வாய்ப்பு தந்து விஸ்வாஸ் சுந்தர் டிஸ்கஷன் எல்லாம் முடிஞ்சு லொக்கேஷன்லாம் பார்த்து முடிச்சிட்டேன் திடீர்னு ஒரு நாள் விஜய் வந்து கூப்பிட்றாரு வீட்டுக்கு வாங்க அப்படின்ட்டு போனால் என்ன அடுத்த படம் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னாரு நான் அப்புறம் பிஆர்ஓ தானே சார் அப்படின்னு என்னென்ன இன்னும் பிஆர்ஓவில் இருக்கீங்க ப்ரொடியூஸ் பண்ணுங்கண்ணே என்ன வச்சு என்ன சார் சொல்லி பப்பா பக்கத்து நீ உலர ஆரம்பிச்சுட்டேன் என்ன சார் சொல்லி ப்ரொடியூஸ் பண்ணுங்கண்ணே அடுத்த படம் பண்ணுங்கள் சிம்பு தேவன் டைரக்டர் ஒரு சின்ன சில்ட்ரன்ஸுக்குலாம் பிடிக்கிற படம் அப்படின்னாரு சரி அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும் விஜய் விஜய் படம் பண்ண படம் அப்படின்ட்டு அப்புறம் நம்ம விசுவாசம் தர்ட்ட போய் சொல்கிறேன் சார் இந்த படம் நம்ம டைரெக்ஷன் என்ன ஒரு ஒரு மாதத்தில் ஷூட்டிங் போக போகிறோம் ஆனால் விஜய் சார் கூப்பிட்டு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு தரார் அப்படின்னா ஐயே விஜய் சார் வாய்ப்பு தந்தால் போயிடுங்க ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னாரு ஆனால் அந்த படம் வந்து ஒரு சாதாரணமாக எப்படி இருந்ததுன்னா அந்த ஆர்டிஸ்ட்டை வந்து ஒரு வாய்ப்பு தாராரு என்னுடைய மூளை வந்து நான் பிஸ்னஸ் மூளை என்பதோடைய பத்திரிகையாளன் மூளை அதில் முதல்ல வந்து சோபனா போட்டு வச்சுருந்தாங்க ஒரு வில்லி கேரக்டர் அப்படின்னா கதை சொல்லும் போது நம்ம அப்சர்வ் பண்ணுவோம் வில்லி கேரக்டர் அப்படின்னாரு அந்த வில்லிக்கு கீழே ஒரு தளபதி அப்படின்னாங்க அப்போ தளபதியை வந்து நாசரா போட்டிருக்கு வில்லியை வந்து சோபனா போட்டிருக்கு அவங்க பரதநாட்டியம் ஆடுறவங்கிட்ட எப்படி ஒரு வில்லித்தனத்தை எதிர்பார்க்கணும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஆள் இருக்குமே நல்லா இருக்குமே நான் சொல்கிறேன் அப்படி சொல்லி வரவழைக்கப்பட்டவர் தான் ஸ்ரீதேவி அவர்கள் ஸ்ரீதேவி அவர்களை மீண்டும் நம்ம ஏன் கொண்டு வரக்கூடாது ஒரு ஹிந்தி மார்க்கெட்டை உருவாக்கலாம் நம்ம ஏன் அவங்கள கொண்டு வரக்கூடாது நான் தான் ஐடியா கொடுக்க நீங்கள் எப்படின்னு அவங்கள கூட்டி வந்து ரஜினிகாந்தம் கேட்டே கூட நான் கூட்டிகிட்டு வரேன் சார் என்ன அதுதான் சாமர்த்தியம் சாதுரியம் அங்கே போய் பாம்பேயில் போய் இருந்தேன் மேடத்தை மூணு நாள் போய் தனியாக போய் பார்த்தேன் மேடம் உங்களுடைய உங்களை தீவிர ரசிகன் உங்களுடைய பதினாறு வயதில் படுத்த பதினஞ்சு முறை நான் வந்து சைக்கிளில் போய் சுசீந்திரம் தேட்டரில் பார்த்தவன் நான் அந்த மயில் என்கிற அழகை பற்றி அவங்கள பற்றி சொன்னதும் அவங்க அப்படியே மில்ட் ஆகிட்டாங்க கபூர் மை ஃபேன் அப்படிங்கிறாங்க கபூர் யார் போனிக்க பொருட்டு சொல்கிறாங்க அவங்க அப்படியே இது பண்ணி மூணாவது நாள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரேன் ஸ்ரீதேவியை புக் பண்ணுறோம் அடுத்த கட்டம் சுதீப் சுதீப் உடனே சிகரெட்டு கொடுத்து நீங்கள் விஜய் மேனேஜர் இல்லையா நீங்கள் என்ன வந்து வில்லன் அடி வாங்க விஜய்கிட்ட என்னை வந்து விஜய்கிட்ட அடி வாங்க ஐடியா பண்ணிட்டு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறா சார் நல்ல கேரக்டர் சார் பண்ணுங்க உங்களுக்கு என்ன சம்பளம் சார்ங்க அதை பெரிய சம்பளத்தை பேசி அங்கே அப்போவுமே பாதி பணத்தை கையோட கொடுத்ததும் அவர் ஒரு பெரிய பிரச்சனையில் இருந்தார் அவரை புக் பண்ணுறோம் அது ஒரு பேன் இண்டியா படம்னு எல்லாரும் சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு பேன் இண்டியா படமே புலிதான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் நல்ல யோசனை பண்ணுங்கள் பத்திரிக்கை நண்பர்கள் அதில் கிராபிஸ் வேர்ல்டு லெவலில் உள்ள பண்ண பண்ணுங்க கிராபீஸ் பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட்டு டைம் விஜய் படத்தில் ஃபஸ்ட் டைம் ஹாலிவுட் ஃபைட் மாஸ்டர்ஸை கொண்டு வரோம் ஃபஸ்ட்டு டைம் அவ்வளோ எல்லாம் அதர் லாங்குவேஜில் உள்ளவங்க அத்தனை பேரையும் அதில் கொண்டு வந்திருப்போம் அது பேன் இண்டியா படங்கிறது அப்போ யாருக்குமே சொல்லலை ஆனால் உண்மையிலே முதல் பேன் இண்டியா படம் அதுதான் துப்பாக்கிக்கும் கத்தி படம் கத்தி படம் ஜில்லா படம் அந்த படங்களுக்குலாம் ஐம்பத்தெட்டு அறுபது கோடிக்கு தான் பிஸ்னஸ் இருந்தது ஆனால் புலி படத்துக்கு நூறு கோடி பிஸ்னஸை முதல் முறையாக டச் பண்ண படம் அந்த படம் தான் சிம்புதேவன் அதுக்கு முன்னால் ரெண்டு படமும் பிளாப் அந்த பிளாப் படங்களுக்கு அப்புறமா அதை நம்ம எப்படி பக் அதை எப்படி மெருகப்படுத்த வேண்டும் எப்படி அழகுபடுத்த வேண்டும் என்று அழகுபடுத்தினோம் இந்தியாவிலே மோஸ்ட் ஒன்டடட் மூவிங்கிற பேரில் வந்து புலி சார்தான் படம் ரெண்டு பேர் தான் வருது அந்த அளவுக்கு அதை மார்க்கெட்டிங் பண்ணுறோம் என்னுடைய நேரம் என்னுடைய கெட்ட நேரம் ஒவ்வொரு மனிதருக்கும் நல்ல நேரமும் வரும் கெட்ட நேரமும் வரும் கூட எல்லாம் பார்த்துட்டு இருக்கான் போட்டு விட்றான் ஏன்னா கிட்ட பிடி சுவிலகுமார் மாதிரி நம்ம போக முடியலையே பிடி சுலகுமாரருக்கு கிடைக்கிற பேர் எனக்கு கிடைக்கலையே எதுனாலும் பிடி சுலகுமார் கிட்ட தானே அவர் பேசுகிறாரு அவங்க அப்பா ஒதுக்கி வச்ச பிறகு கூட பிடி சுலகுமார் அவர் விட மாட்டேங்கிறாரு எப்படிடா இவனை போட்டு தள்ளலானே ஒரு சதி திட்டம் நடந்துகிட்டு இருக்கு அது எனக்கு தெரியாது அந்த இன்கம் டேக்ஸ் ரைடு படம் ரிலீஸுக்கு நாள் வீட்டில் வச்சு என்ன கூப்பிட்டு வச்சு எனக்கு பார்ட்டி தரார் தனியாக ஐ ப்ரௌட் ஆஃப் யூனே அப்படிங்க சொல்கிறார் இதை நான் ஏன் சொன்னேன்னா அவர் காது கூட போட்டோம் ரெண்டு நாளைக்கு முன்னாள் ஐ ப்ரௌட் ஆஃப் யூ அண்ணா அப்படின்னு சொல்கிறார் எல்லாரும் என்கிட்ட கிண்டல் பண்ணாங்க ஒரு பிஆர்ஓ இப்படி ஒரு படம் எடுத்துக்கிடுவான் அப்படின்ட்டு அத்தனையும் உடைச்சி தவிடுபடி ஆக்கிட்டீங்க இந்தியா முழுக்க என்னதுடைய படம் ரிலீஸ் ஆக போகுது பெருமையாக இருக்குதுண்ணா அப்படிங்கிறார் என்னுடைய கெட்ட நேரம் அடுத்த நாள் காலையில் இன்கம் டேக்ஸ் ரைடு எந்த ஒரு பத்திரிகைக்காரனும் எந்த ஒரு எதிரிக்கும் எந்த ஒரு துரோகிக்கும் வரக்கூடாத ஒரு செயல் என்னைக்குமே பல ரிலீஸுக்கு முந்தின நாள் இன்கம் டேக்ஸ் ரைடு வராது துரோகத்தின் உச்சக்கட்டம் கூட இருந்தவர்களை போட்டு சரி செய்த வேலை அந்த இடத்திலிருந்து என்ன எப்படியாவது அவர்கிட்ட இருந்த வெறுப்பை உருவாக்க வேண்டும் சூழ்ச்சி அங்கதான் தர்மத்துக்கும் அதர்மத்திற்கும் யுத்தத்தில் சூழ்ச்சி வந்தது இன்கம் டேக்ஸ் ரைட்ல படம் வெளியாகாது அது என்ன நடக்குன்னே தெரியல இரவு வரை இன்கம் டேக்ஸ் ரைடு எல்லாத்தையும் எந்த பேப்பரை பார்த்தாலும் அழுட்டு போயாச்சு விஜய் வீடு விஜய் அவங்க அப்பா வீடு என் வீடு என் பார்ட்னர் வீடு டைரக்டர் அத்தனை இடத்துலையும் இன்கம் டேக்ஸ் ஆகிடும் படம் வெளியாகாதுன்னு சன் டிவியில் வருது நியூஸ் பத்து மணிக்கு என்ன விடுறாங்க வெளியே அவங்களுக்கு என்ன படம் வந்தா என்ன அது வராவலே என்னன்னு கூப்பை தொட்டியில் நாசமாக என் வாழ்க்கை என்னன்னு போனேன் ஒரு பிஆர்ஓ வாழ்க்கை எனக்குனே ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா முதல் முறை ஒரு ஆசையோட பாசத்தோட இப்படியாவது ஒரு படம் வாங்கி ஒரு பத்திரிகையாளர் மேலே வந்துடலாம் லிப்டாகி நான் எவ்வளவு கனவுகள் கண்டிருப்பேன் எத்தனை கனவுகள் எத்தனை இயக்கங்கள் என்று வாழக்கூடிய வயது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருடம் உழைப்பு ஒரே படத்தில் சுக்கு நூறாக்கப்படுகிறது சுக்கு நூறாக்கப்படுகிறது என்ன செய்யணே தெரியல பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளையா இல்ல பெரிய சினிமா வீட்டு பிள்ளையா இல்ல பெரிய பாரம்பரிய வீட்டு பிள்ளையா இல்ல எங்கேயாவது கொலை அடிச்சுருக்க குடும்பம் உழைக்கிறதுல மட்டுமே வாழ வேண்டும் என்ற உயர்ந்த அந்த ஒரே கொலையோடு இருப்பவன் உழைச்சா வந்தா போதும் இல்லைன்னா பிச்சை கூட எடுப்போம் இன்கம் டேக்ஸ் ரயில் தவிச்சு பின்னு படம் வெளியாகுதுன்னு சன் டிவியில் நியூஸில் வந்தாச்சு நீ ரிலீஸ் இல்லைன்னு எல்லாம் ஓடியாச்சு டிஸ்ட்ரிபூட்டரு ஃபோனாக வளரனே ஆஃப் பண்ணிட்டான் எங்கே தியேட்டருக்கு ஆனால் வளரம் ஃபோன் பண்ணியாச்சு பத்து மணிக்கு போகிறேன் படம் என்ன சார் செய்யறது ரிலீஸ் இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா ஏன் படத்தை ரிலீஸ் இல்லைன்னு சொல்கிறேன் யாருக்கிட்ட அங்கே உரிமை இருக்குன்னு எவன்டா ரிலீஸ் அப்படின்னு சொன்னது அப்படின்னு கேட்டேன் எடுத்த உடனே மிரண்டு பெண்ணுக்கான வளரோ படம் நாளைக்கு ரிலீஸ் என் தலையாடமானு வச்சா என் சொத்து அவ்வளோ பத்திரத்தை எடுத்துகிட்டு என் ஊர் சொத்து நான் வாங்கினது வீடு அவ்வளோ பத்திரம் இங்கே இருக்குது எங்க டெபிசிட்டி என்ன பிரச்சனை படம் ரிலீஸ் என்னை நம்பி ஒரு பத்திரிகையாளனை நம்பி ஒரு பிஆர்ஓ நம்பி ஒருத்தன் படம் வந்திருக்கான் அவனை நான் ஏமாத்த விரும்பல என் படம் ரிலீஸ் பல பிரச்சனைகளையும் சாதி ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர் எங்க இருக்கான் இருக்கான் இங்க இருக்கான் எல்லாம் ஆம்புலன்ஸ்ல வரான் ஒருத்தன் மாறுபடத்துல எல்லா கேரக்டர்ல வரான் ஒருத்தன் ஆம்புலன்ஸ்ல டெட் பாடி மாதிரி படுத்து கிடக்கா அவன் தான் டிஸ்ட்ரிபியூட்ரு சார் எல்லாம் ஓடிட்டாங்களா எல்லாம் போயிட்டு இப்படி ஒரு ஒரு படத்துக்கு ஸ்கிரீன் ப்ளே பண்ணலாம் விடிய விடிய பைனான்சியர் எங்க இருக்கானு தெரியாது பைனான்சியர் வேற ஒரு ரூபத்தில் இருக்காரு ஒரு தள்ளு வண்டியில் வராரு ஒருத்தர் தள்ளு வண்டியில் நைட்டு டீ கடை டீ டீ டீட்டு வராரு பார்த்தா அவர் ஒரு பெரிய பைனான்சியர் எல்லாம் குறைந்துக்கணும் நான் தான் பண்டாரி அப்படிங்கிறார் நான் தான் அந்த பழைய பண்டாரி சார் டீ இங்கே வந்தால் பிடிச்சிட்டு போயிடுவாங்க இன்கம் டேக்ஸ் ரைட் ஆகாங்க இந்த கேரளம் அப்படிங்கிறாங்க இந்த கதி ஒருத்தனுக்கு வரணுமா நினச்சி பாருங்க இருபத்தைந்து இருபத்தாறு ஆண்டுகள் உழைத்த ஒரு ஹீரோ கிட்ட எப்படி ஒரு படம் ரிலீஸ் டைம்ல எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணியாச்சு ரெண்டு மூணாவது சோக்கி போறாங்க படம் அற்ற பிளப்பான் புலி ஆம வந்து பேசுதான் தவளை வந்து பேசுதான் ரசிகர்லாம் போட்டு ஓடுறாம இப்படி ஒரு த தகவல் வருது நமக்கு கண்ணீரும் கவலையுமாக இருக்கிறேன் வேற ஒரு சத்தியமா சொல்றோம் சூயசைடு தான் பண்ணுவோம் ஆனால் எனக்குள் அந்த விவேகானந்தர் எதற்கும் பயப்படாதே துணிந்து நில் இடியே உளும் கடைசி நேரத்தில் கூட வாழ்க்கையில் எது வேணுமானாலும் மாறும் அந்த யுத்த எனக்குள் சென்று கொண்டிருக்கிறது உண்மையில் நான் போய்க்கு கேசினே சொல்லிட்டாங்க சுற்றி இருந்து வேடிக்கை பார்த்தோம் அஞ்சு நாளாக பத்து நாளாக கிட்ட என்ன பேசவே விடலை அவர் அதாகிடும் இங்கே அப்படி போயிடும் அங்கே போயிடும் எதை வேணாலும் சொல்லலாம் என்ன செய்யணும் அந்த படத்துக்கு பேர் அவருக்கு சம்பளம் டபுள் மடங்கு ஆகுது கிடையாது அந்த படம் பிளாப்பு அந்த படத்துக்கு பிரச்சனை ஆனால் என்ன பேர் ஹீரோக்கு என்ன நடக்குது என்ன படத்தில் இருபத்தஞ்சி கோடினா அந்த அடுத்த படத்தில் வந்து நாற்பத்தஞ்சு கோடிக்கு தானு புக் பண்ணுறாரு ஏன்னா பிஸ்னஸ் மார்க்கெட்டை உயர்த்துக்கிறேன் அந்த சாதுரியம் இன்றைக்கும் வேணால் கேளுங்க இதை எழுதப்படாத உண்மை ஆனால் நம் துரோகிகளாக தோல்வியடைந்தவனாக அவமானப்பட்டவனாக நம்மளை ஒதுக்க பார்க்கிறார்கள் ஒதுக்கிவிட பல ரகசியங்களை சொல்ல முடியாது இது எதற்காக சொல்ல பத்திரிகை நண்பர்களுக்கு நான் சொல்ல வேண்டும் நான் பத்திரிகையாளனாக ஒரு பிஆர்வாக வாழ்ந்தவன் அந்த என்னுடைய வேதனையை இப்பொழுது தான் சொல்ல முடியும் நான் செத்தப்பறவை யார் அதை சொல்வா என்னுடைய காதைகள் என்னுடைய இது எல்லாமே என்ன பயில்வான வந்திருக்கிறார் பாம்புல இதே பார்த்துட்டு இருக்கிறாரு எல்லாருக்குமே மேக்சிமம் தெரியும் எல்லாருமே தான் வந்திருக்காங்க எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு ஆனால் என்னுடைய கஷ்டம் வந்து மிகப்பெரிய சவால்கள் அதெல்லாம் தாண்டி எதற்காக இப்படி சொல்றேன்னா கடைசி நேரத்தில் ஒரு சின்ன விஷயத்தோட நான் என்ன விஷயத்தை முடிச்சுக்கிடுறேன் இன்னைக்கு வந்து ரஷ்யாவில் ஒரு பெரிய கமாண்டரா இருந்தவர் பெரிய கமாண்டா இருந்தவர் அந்த நாட்டுக்கு வாரார் ரஷ்யாவுக்கு அவர் லீவ் போட்டு வாராரு அந்த கிராமத்துல வந்து குண்ட தூக்கி போட்டுறாங்க கொத்து கொத்தாக பிணங்களை எள்ளி அந்த வண்டியில் ஏற்றி கொண்டு போகும்போது அந்த இராணுவ வீரன் வாரான் பார்க்குறான் அவன் பா வாங்கி கொடுத்த ஒரு காலணி அவனுடைய மனைவிக்கு அங்கே அந்த ஒரு பெண்ணுக்கு அவர் வாங்கி கொடுத்த காலணி அந்த காலில் இருக்குது பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகிறாரு இராணுவ வீரன் மனைவியை பார்க்க குடும்பத்தை பார்க்க வருகிறவனுக்கு அதிர்ச்சி நேரே வீட்டுக்கு ஓடுறான் அந்த காலனி இல்லை திரும்ப நம்ம மனைவியெல்லாம் இந்த திரும்ப ஓடி வந்த அந்த பெண்ணை அடுத்து எல்லாத்தையும் தள்ளி விட்டு அந்த பெண்ணை இழுக்கிறான் இழுத்து எடுத்து வெளியே பார்த்தா என் மனைவி என்று கதறுகிறான் அந்த பெண் இதுக்கு பிறகு துடித்து எழுகிறாள் உயிர் இருக்கிறது அந்த பெண்ணை உடனே ஆஸ்பத்திரி கொடுத்தா அந்த பெண்ணை பிழைக்க வச்சாச்சு கடைசி நேரத்தில் எப்படி நடக்குது பிரணம் என்று எரிக்க போகிற நேரத்தில் அந்த பெண் பிழைத்து விடுகிறார் ரெண்டு குழந்தை பிறக்கிறது அந்த இராணுவ வீரனுக்கும் அந்த பெண்ணுக்கும் அந்த இரண்டு குழந்தைகளில் ஒருத்தன் யார் என்று தெரியுமா இன்னைக்கு இந்த தேசத்தை கலக்கி கொண்டிருக்கின்ற புடின் என்றால் உங்களுக்கு தெரியுமா ரஷ்ய அதிபர் புதின் தான் அந்த குழந்தை கடைசி சார்பில் கூட உயிர் போகும் நிலையில் கூட எதுவும் மாறும் என்பதற்கு நான் அதை கத்துக்கொண்டவன் அதை அனுபவித்தவன் பார்க்க செத்த ஒரு பெண் எரிக்கப்பட்டிருப்பாள் அந்த பெண் உயிர் பெற்று திரும்ப குழந்தை பெற்று அந்த குழந்தை இன்று ரஷ்யாவை ஆண்டு கொண்டிருக்கிறேன் என்றால் நம்ப முடிகிறதா இது உண்மை ஆகவே அன்மான் அவர்களே எதுவும் நடக்கும் எதுவும் கடந்து போகும் எல்லாம் நன்மைக்கு நடக்கும்